அனுர முன்னிலையில் கோட்டாபயவை புகழ்ந்த தேரர். இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. இலங்கைக்கு அமெரிக்காவில் கிடைக்கும் அரிய சலுகை. இலங்கையின் இளம் தொழில் முனைவோருக்கு ஐரோப்பிய ஒன்றியம் விடுத்துள்ள எச்சரிக்கை. ஏ பாவனையால் இலங்கையில் மனநலம் பாதிப்பு திடுக்கிட வைக்கும் தகவல். ட்ரம்பிற்கு ஏற்பட்டுள்ள நோய் வெள்ளை மாளிகை வெளியிட்ட தகவல். கண்டியில் உள்ள அகலை போல குழியானது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற முடிந்தமைக்கு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவிற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என அஸ்கிரிய பிரிவின் அனுநாயக்கர் அனமதுவே தம்மதஸ்தி தேரர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்ற கண்டியில் உள்ள எஹலே போல வளவு அருங்காட்சியகத்தின் திறப்பு விழாவில் இந்த கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்போது தேரர் மேலும் கூறுகையில், கண்டியில் உள்ள அகலை போல குழியை தொல்பொருள் துறையினரிடம் ஒப்படைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் பல முயற்சிகளுக்கு பிறகு அது ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சொந்தமான இடமாக மாற்றப்பட்டது. தலதா மாளிகையின் தியவதன நிலைமை இந்த விடயத்தில் கடுமையாக உழைத்தார். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாயவிற்கும் இதற்காக நன்றி தெரிவிக்க வேண்டும். தனது வரலாற்றை நினைத்து வருந்தும் ஒரு தேசம் வலுவான நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்க முடியாது. எனவே பௌத்த பாரம்பரியத்தை பாதுகாப்பதோடு தேசிய வரலாற்றையும் பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோத இழப்பீடுகளை மீட்டெடுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை நவம்பர் பதிமூன்றாம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுவை சட்டத்தரணியும் சமூக செயற்பாட்டாளருமான ரவீந்திரநாத் தாபரே தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி அரகலய போராட்டத்தின் பின்னர் நடத்தப்பட்ட தாக்குதல்களால் ஏற்பட்ட சொத்து சேதங்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி மூன்று பேருக்கு ரூபா ஒன்று தசம் இரண்டு இரண்டு பில்லியன் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அவர் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவரங்களை நாடாளுமன்றத்தில் அமைச்சர் நலிந்த ஜாயதிச வெளியிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சேதத்துக்கு அதிகமாக இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பது அரசியல் முறைகேடாகவும் சட்டவிரோதமாகவும் உள்ளதாக மனுதாரர் கூறுகின்றார். அத்துடன் எதிர்காலத்தின் இழப்பீடுகள் உரிய மதிப்பீட்டு அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட தொகைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் எனவும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை ஏற்றுமதிகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரையிலான பொருட்கள் வரிவிலக்குடன் அமெரிக்க சந்தைக்கு அனுமதிக்கப்படலாம் என அமெரிக்கா ஒரு முக்கியமான வர்த்தக சலுகையை முன்மொழிந்துள்ளது. இந்த தகவலை பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நேற்று ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் முடிவு செய்ததை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது.
வரியில்லாத அணுகல்களுக்காக பரிசீலிக்கப்பட வேண்டிய ஆயிரத்து நூற்று அறுபது ஒரு இலங்கை ஏற்றுமதி பொருட்களின் பட்டியலை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளதாகவும் இதில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான நாற்பத்தி இரண்டு பொருட்கள் போன்ற முக்கிய ஏற்றுமதிகளும் அடங்குகின்றன. இருப்பினும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதாலும் ராஜதந்திர நெறிமுறைகளாலும் நிர்வகிக்கப்படுவதாலும் இந்த கட்டத்தில் திட்டத்தின் மேலதிக தகவல்களை பகிரங்கமாக வெளியிட முடியாது என பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உத்தியோகத்தராக தோன்றி நிதியுதவிகள் மற்றும் மானிய உதவிகளை வழங்குவதாக கூறும் ஒரு நபர் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தினால் இந்த எச்சரிக்கை அதிகாரப்பூர்வமாக விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இலங்கையின் இளம் தொழில் முனைவோரை அணுகி ஐரோப்பிய ஒன்றிய உதவித்தொகைகள் அல்லது நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நபர் போலி வாக்குறுதிகளை வழங்கி பணம் பெற்றுக்கொண்டு பின்னர் காணாமல் போவதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளனர் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மோசடி என ஐரோப்பிய ஒன்றியம் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தினால் வழங்கப்படும் உதவித்தொகைகள் மற்றும் ஒப்பந்தங்களை அனைத்தையும் அதிகாரப்பூர்வமாக மேற்கொள்ளப்படும் தேர்வு வழிமுறைகள் வழியாக மட்டுமே வழங்கப்படுவதையும் வலியுறுத்தியுள்ளது. இதில் முன்மொழிவுகள் தாக்கல் செய்யும் நடைமுறைகளும் மதிப்பீடுகளும் இடம்பெறுகின்றன. தனிநபர் முகவர்கள் மூலம் நிதி வழங்கும் பணிகளில் ஈடுபடுவதில்லை என்றும் எந்தவொரு தனிநபர் அல்லது நிறுவனத்திடமிருந்தும் விண்ணப்ப செயலாக்கத்திற்காகவோ அல்லது ஒப்பந்தங்களை தொடர்பாகவோ பணம் பெறப்படுவதில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருந்து இத்தகைய மோசடிகளை சந்தித்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏஐ பாவனையால் மனநலம் பாதிப்படைவதாகவும் அது தற்போது வரை வெளியாகாமல் உள்ளது என மனநல வைத்தியர் தனுஜ மகேஷ் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி சேவையொன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ஏஐ செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் இலங்கை மக்களுக்கு சரியான புரிதல் இதுவரை வழங்கப்படவில்லை. அதன் பாவனை தொடர்பான சட்டம் உருவாக்கப்படவில்லை. நாம் அது தொடர்பில் அவசரமான செயற்பாட்டில் இறங்காவிட்டால் எமது சந்ததிகள் பாரிய மனநல நெருக்கடிக்கு உள்ளாகலாம். சிகிச்சைக்காக வந்த பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் தனது காதலி தன்னை விட்டு போய்விட்டதாக அழுது கொண்டே வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் மாணவன் தன் உயிரை மாய்க்கும் மனநிலையில் இருந்தார். பின்னர் நான் கதைத்த போதுதான் அந்த ஏஐ கொண்டு உருவாக்கப்பட்டது அதன் சாஃப்ட்வேரில் ஏற்பட்ட பிரச்சனையில் அழிந்துள்ளது. அதேவேளை உயர்தரம் கற்கும் மாணவியொருவர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு வெளியே ஓடியதாக அவர்களின் பெற்றோர் அழைத்து வந்தனர். மற்றொரு மாணவியிடம் கதைத்த போது அம்மா திட்டியதால் என் நண்பன் சொன்னதை கேட்டு வெளியில் சென்றேன் என்றார். விசாரித்ததில் ஏஐ சாட்பாக்ஸ் கூறியதை கேட்டு இவ்வாறு செய்துள்ளார். இவ்வாறு பல சம்பவங்கள் இலங்கையில் நடந்துள்ளன. ஏஐ ஒரு பணியாளராக பயன்படுத்தினால் உங்களுக்கு பல நன்மைகள் பயக்கும். அதை உங்களுக்கு மேலானதாக கருத வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் காலில் ஏற்பட்ட வீக்கம் காரணமாக அவர் வாஸ்குலர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக வெள்ளை மாளிகை தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் பரிசோதனைகளுக்கு பின்னர் ட்ரம்புக்கு பொதுவாக நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளரிடம் கூறுகையில், ட்ரம்பின் காலில் ஏற்பட்ட வீக்கத்தை ஆராய சோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின்னர் அவருக்கு நாள்பட்ட சிரை பற்றாக்குறை இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நாட்பட்ட சிரை பற்றாக்குறை என்பது நரம்புகளில் இரத்தம் தேங்கி நரம்பு சுவர்களில் அழுத்தம் மற்றும் திரிபு அதிகரிப்பதற்கு வழிவகுக்கும் ஒரு நிலையாகும். இந்த நிலையில் உலகளாவிய இருபதில் ஒருவரை பாதிக்கும் எனவும் கால்களில் இருந்து இதயத்திற்கு இரத்தம் சரியாக திரும்பாததால் ஏற்படுகின்றது எனவும் பெரும்பாலும் நரம்புகளில் சேதமடைந்த வால்வுகளின் விளைவாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இது ஒரு சாதாரண ஒரு நோய் நிலைமைதான் என மருத்துவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எழுபத்தொன்பது வயதான ட்ரம்பிற்கு ஆழமான நரம்பு இரத்த உறைவு அல்லது தமனி நோய்க்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாதிபதி ட்ரம்ப் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறார் என்றும் எந்த அசௌகரியத்தையும் அனுபவிக்கவில்லை என்றும் லீவிட் குறிப்பிட்டுள்ளார்.